10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
எல்லை பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வராமல் இருப்பதால் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எந்த பயனும் இல்லை என்று சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar நேரடியாகவே தெரிவித்துள்ளார். 2020 ஜூன் 15ஆம் தேதி இந்தியா சீனா எல்லையில் லடாக்கின் கல்வான் பள்ளத்தாக்கில் இரு நாட்டு ராணுவங்களுக்கு இடையே நடந்த வன்முறை மோதலில் 20 இந்திய வீரர்கள் கொல்லப்பட்டனர். கடந்த 45 ஆண்டுகளில் மிக மோசமான மோதலாக அது அமைந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு 4 ஆண்டுகளாக இரு நாட்டு எல்லையில் தொடர்ந்து பதற்றம் நிலவி வருகிறது. பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்திய பிறகும் சுமூகமான தீர்வு கிடைக்கவில்லை. இந்நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கியும் நேற்று மீண்டும் சந்தித்தனர். எல்லை பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர இந்த மாதத்தில் நடந்த இரண்டாவது சந்திப்பு இது. லாவோஸ் நாட்டில் நடந்த இந்த சந்திப்பில் இந்த எல்லை பிரச்சினையால் இரு நாடுகளுக்கும் எந்த பயனும் இல்லை என்ற கருத்தை இரு நாடுகளும் பரஸ்பரம் ஒப்புக்கொண்டன. இருதரப்பு உறவுகளும் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும். ஏனென்றால் எல்லைகளில் அமைதியும் மற்றும் LACக்கு மரியாதையும் அவசியம் என்று இந்தியாவின் நிலைப்பாட்டை jaishankar வலியுறுத்தினார். எல்லையில் முகாமிட்டுள்ள சீன ராணுவம் தன்னுடைய படைகளை திரும்ப பெறும் வரை இந்தியா எந்தவிதமான சமரசத்துக்கும் தயாராக இல்லை என்பதை ஏற்கனவே பலமுறை தெளிவுபடுத்தியிருக்கும் நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.